சிவில் சர்வீஸ் பணியில் கால் நூற்றாண்டை நிறைவு செய்திருக்கிறார் அமுதா IAS. இத்தனை ஆண்டுகளில் இவர் எதிர்கொண்ட சவால்கள் ஏராளம். செங்கல்பட்டு சப் கலெக்டராக இருந்தபோது மணல் மாஃபியா கும்பல்களுக்கு கடும் நெருக்கடி தந்ததால் மணல் கடத்தலை தடுக்க களமிறங்கிய ஒரு நாளில் லாரியை ஏவி உயிர் பயம் காட்டினர். இந்த மிரட்டலால் அவரது துணிச்சலை அசைத்து பார்க்க கூட முடியவில்லை. தர்மபுரி மாவட்ட கலெக்டராக பொறுப்பேற்ற போது பெண் குழந்தைகள் கல்வி, குழந்தை திருமணம் தடுப்பு, மகளிர் சுய உதவிக்குழு ஆகியவற்றில் அம்மாவட்டத்தை வளர்ச்சி அடையச் செய்தார். 2015ஆம் ஆண்டு சென்னை பெருவெள்ள பாதிப்புகளை சரி செய்யும் சிறப்பு அதிகாரியாக நியமிக்கப்பட்ட போது தலைநகரம் தன்னிலைக்கு திரும்ப பம்பரமாக சுழன்று உழைத்தார். வெள்ளத்தடுப்பு முன்னெச்சரிக்கைக்காக தமிழக அரசுக்கு இவர் அளித்த சிறப்பு அறிக்கை இப்போது செயல் வடிவம் பெற்றிருக்கிறது. அப்துல் கலாம், ஜெயலலிதா ஆகியவர்களின் இறுதி அஞ்சலி நிகழ்வை நடத்தும் சிறப்பு அதிகாரியாக செயல்பட்டவருக்கு கருணாநிதியின் இறுதி அஞ்சலி பொறுப்பும் கைகளில் அளிக்கப்பட்டது. நேர்த்தியுடன் நிறைவேற்றினார். நேர்மையையும் எளிமையையும் அடையாளமாக கொண்ட இந்த மதிப்பிற்குரிய நிர்வாகிக்கு மாண்புமிகு அதிகாரி விருது வழங்குவதில் பெருமை கொள்கிறது அவள் விகடன்.
அண்ட் ஜோபா வழங்கும் ஒரு கிஃப்ட் ஹேம்பர்.
ஒரு IAS அதிகாரி ஆகணுங்கிற ஒரு கனவு, அதுதான் உங்களை இந்த இடத்துல கொண்டு வந்து நிறுத்தி இருக்குது. அந்த கனவில் எத்தனை தூரம் நனவாகி இருக்குது, இன்னும் என்னென்ன கனவுகள் இருக்குது அமுதா IASக்கு?
நான் IAS அதிகாரியாக வேண்டும் என்ற என்னுடைய கனவு என்னுடைய 13வது வயதில் வந்தது. 23வது வயதில் நான் IAS அதிகாரி ஆகிவிட்டேன். 25 years of service completing this year. நான் என்ன நினச்சி இந்த சர்வீஸ்க்கு வந்தேனோ அதை 25 இயர்ஸாக என்னால் செய்ய முடிந்துள்ளது. அதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன்.
நிறைய படங்கள் இப்ப வித்தியாசமான கேரக்டர்ஸ் பண்றீங்கிறத பத்தி நம்ம பேசணும் இல்லையா? ஒருவேளை அமுதா IAS உடைய ஒரு பயோபிக் வருதுன்னு வச்சுக்கோங்க.
அவங்க யாருமே மேட்ச் பண்ண முடியாது. பட் ஆக்சுவலாக வந்து உங்களுக்கு ஒரு சீக்ரெட் சொல்கிறேன். அவங்களுக்கு நான் இதுக்கு முன்னாடி மீட் பண்ணியிருக்கேன்.
ஓ.
அண்ட் நான் அவரோட பெரிய ஃபேனு. அண்ட் இந்த பெண்களுக்காக நான் சப்ஜெக்ட்ஸ் பண்ணுறேன், அதோட ஒரு ரீசன் அவங்க தான். அவங்க கூட உட்காந்துட்டு பேசினதுக்கு அப்புறம் எனக்கு இது மைண்டில் வந்துச்சு தட் அவங்க சொன்னாங்க that media is a big power in your hand, you all artist spread a good social word அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அப்பத்துலேருந்து அந்த மாதிரி கதைகள் சூஸ் பண்ணிட்டு தான் பண்ணுறேன். எல்லா பெண்களுக்கு எப்போவுமே there will be one inspiring figure for them. ரெண்டு மூணு பேர் இருப்பாங்க. எனக்கு மூணே மூணு பேர் இருக்காங்க. என்னோட அம்மா, Jayalalithaa ma'am and Amudha ma'am.
Wow. Ma'am, seriously நீங்க ரெண்டு பேருமே வந்து எங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு பெரிய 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 இன்ஸ்பிரேஷன். அதாவது வந்து ஒரு பெண்ணா இருந்து ஒரு IAS ஆபீசரா இருக்கும்போது நிறைய த்ரெட்ஸ் வந்திருக்கும் இல்லையா, நிறைய பிரச்சனைகள் வந்திருக்கும். அதெல்லாம் நீங்க வந்து எப்படி எதிர்கொண்டீங்க அண்ட் எந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு வந்து பிரச்சனைகள் வந்தது?
ஒரு விஷயம் சரியானதாக இருந்தால் அதை தைரியமாக செய்ய வேண்டும். சின்ன வயசுல இருந்து அப்படிதான் சொல்லி வளர்த்துருக்காங்க. த்ரெட்டுக்கெல்லாம் பயப்படக்கூடாது.
பொதுவா நம்ம வந்து தவறான அதிகாரிகளை கை நீட்டி கேள்வி கேட்கிறோமோ இல்லையோ, சரியான அதிகாரிகளை கைத்தட்டி பாராட்டணும்னா மட்டும்தான் இது மாதிரியான அதிகாரிகள் இன்னும் நிறைய வருவாங்க. அண்ட் அதோட மட்டுமல்ல, இது போன்ற அதிகாரிகளுக்கும் நாம் எழுந்து நின்று செலுத்தக்கூடிய மரியாதை தான் இது. வெறும் மரியாதையாக மட்டுமல்லாமல் ஒரு சல்யூட்டா இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இப்போ கஜா புயல்ல கூட அனைத்து விதமான நிவாரண பணிகளையும் மேற்கொண்டு கொண்டிட்டு இருக்காங்க அமுதா IAS. அதையும் இந்த நேரத்துல நான் குறிப்பிடணும்னு நினைக்கிறேன்.
இந்த அவார்ட் செரிமனியில் என்னோட ரிக்வஸ்ட் வந்து நம்மளால முடிஞ்சதை வந்து டெல்டா மக்களுக்காக கண்டிப்பாக செய்ய வேண்டும் என்ற வேண்டுகோளை வைத்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you to Aval Vikatan. ஏன்னா இப்போ என்ன எனக்கு இந்த தகுதியே இல்லை அவங்களுக்கு அவார்ட் கொடுக்கறதுக்கு. எனக்கு இந்த சான்ஸ் கொடுத்தாங்க. Thank you so much. And ஒரு நாள் மேபி அவங்கள மாதிரி ஒரு 5%, 10% I hope I can inspire women the same way. தேங்க்யூங்க. Thank you ma'am. Thank you ma'am.
பெண்களுக்கு பெருமை சேர்த்த விழா இப்போ நிறைவுக்கு வருது.
இந்த அவள் விகடன்.